Hello friends, welcome to my channel Sunset Vibes episode 2. Episode 2ஓட ஸ்டார்டிங்கில் ஒரு வழியாக அந்த ஹோட்டலுக்கு வந்தனையும் அப்படியே ஷாக் ஆயிடுச்சு எனக்கு. ரூம்குள்ளே பயந்து பயந்து பதட்டமாக அப்படியே போகிறான். உள்ளே போய் அந்த நோட் எடுத்து பார்க்க ஃபைனலி நம்ம மீட் பண்ணிட்டோன்னு அதில் எழுதியிருக்கு. அதை பார்க்கும்போது இன்னும் அவனுக்கு ஹாப்பியாக இருக்குது. டோரை யாரோ தட்டுற சத்தம் கேட்க மெல்ல மெல்ல அப்படியே பதட்டமாக அங்கே அப்படியே ஸ்டைலிஷாக சன் நிற்க சன்னை பார்த்தோன்னே லின்னுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. பி சன் அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறான். அதுக்கப்புறம் அவனால் பேச முடியல. ஃபைனலி மீட் பண்ணிட்டோம், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி சன் கேட்க இல்லை அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிக்கிறான். அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு வழியாக அந்த ஃபுட் ஏரியாவுக்கு வந்தாச்சு. அங்கே இவங்களுக்கான ட்ரிங்க்ஸு ஃபுட்டெல்லாம் சர்வ் பண்ணிகிட்ருக்க சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கா லின். என்னாச்சு, எல்லாம் ஓகே தானே அப்படின்னு சன் கேட்க, நீ ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்க, உனக்கு இந்த இடம் பிடிக்கலையா அப்படின்னு கேட்குறான். இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, எனக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸ்டாக இருக்குது. ஏன் என்னாச்சு, இங்கே என்ன இருக்குது? அது இந்த ஹோட்டலில் ஏன் யாரையுமே காணும், நம்ம மட்டும்தான் இருக்கோம், அதனால தான் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்க்குறான். ஒரு வேளை வேறவங்கெல்லாம் வேறு பக்கம் கூட இருக்கலாம். Because இந்த ஏரியா இதில் வந்து நிறைய ஏரியாஸ் இருக்குது. ஸோ இந்த ஹோட்டலில் தனித்தனி ஏரியா மாதிரி இருக்கும். வேறு ஜோனில் கூட யாராவது உட்காந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, ஓ ஆமாம்ல, இருக்கலாம் இருக்கலாம், கரெக்டு தான் கரெக்டு தான் அப்படின்னு சுற்றி சுற்றி பார்க்குறான். அப்புறம் இவ்வளோ ஃபேண்டசியான ரெஸ்டாரண்ட்க்கு நீங்கள் என்னை கூட்டிகிட்டு வரணும்னு இல்லை, சும்மா சாதாரண ஆர்டினரி இதுக்கே போயிருக்கலாம். நீங்கள் ஒரு சாதாரண ஆஃபீஸ் ஒர்க்கர் தானே, எதுக்காக இவ்வளோ பிரச்சனையாக ஃபினான்ஷியலாக நீங்கள் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்படியே லின் கேட்குறான். அது ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன்று மீட் பண்ணுறேன், ஒரு நல்ல இம்ப்ரெஷன் உன் மேலே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, அது மட்டும் இல்லாமல் எனக்கு நீ இதை என்ஜாய் பண்ணணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னு சன் சொல்கிறான். Thank you, ஆனால் உண்மையாக சொல்லும்போது எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, இதுக்கப்புறம் நம்ம பில்லை ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்ல, இல்லை இல்லை விடு விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சன் சொல்கிறான். இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, எனக்கு இந்த பில்லை ஷேர் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு ஷேர் பண்ணணும், ப்ளீஸ் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், அப்போ தான் நல்லா இருக்கும்ல, இன்னொரு நாள் அப்படி பார்த்துக்கலாம், ப்ளீஸ் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க, சரி சரி உனக்கு ஓகேனா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சன் அவனை பார்த்து சொல்ல, ஓகே ஓகே சரி சாப்பிடலாமான்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே சாப்பிட ட்ரை அப்படியே சாப்பிடலான்னு ஆரம்பிக்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்க லின்னுக்கு திடீர்னு ஒரு டவுட்டு, இப்போ நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்க, அது இன்றைக்கி டே ஃபுல்லாக உனக்கு நிறைய சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்னு ஆசையாக இருக்குது, ஸோ அதுக்காக உனக்காக நான் சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சன் சொல்கிறான். அதை கேட்டோடனே அப்படியே ரொம்ப ஹாப்பி ஆகிடுது லின்னுக்கு. அடுத்து வெளியே ஒரு காரில் நம்ம பிம்மு சாமு அப்புறம் யோ மூணு பேர் அப்படியே கோட்டுலாம் போட்டு டிடெக்டிவ் மாதிரி உட்காந்துருக்காங்க. என்ன நடக்குது உள்ள, போய் ரொம்ப நேரம் ஆச்சே, இன்னும் நம்ம ஃப்ரெண்டை காணுமே, ஒரு வேளை லின்னும் சன்னும் மீட் பண்ணியிருப்பாங்களான்னு சொல்லி பீம் சொல்ல, மீட் பண்ணியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்னு இங்கே பேசிகிட்டே இருக்காங்க. ஒரு வேளை உள்ளே ஏதாவது நடக்குமோ, இவ்வளோ நேரம் ஆச்சே இன்னும் லின்னை காணுமேன்னு சொல்லி பதட்டமாக இருக்குது யோக்கு. உடனே பீம் சொல்கிறா, ரெண்டு அங்கே கில்மோ சீன் எதுவும் நடந்துட்டுருக்குமோ அப்படின்னு சொல்ல யோகு டென்ஷன் ஆகிடுது. ஐயோ என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டுன்னு டோர் ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே ஹோட்டலுக்குள்ளே வரான். டே நில்றா நில்றா, ஐயோ அவனை புடி புடின்னு சொல்லி பிம்மும் சாமும் ஓடி போய் அவனை பிடிக்க அதுக்குள்ளே ரிசப்ஷனில் போய் உள்ளே என் ஃப்ரெண்டும் கெஸ்ட்டோடு இருக்கான், அவனை நான் பார்க்கணுன்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். டே லூசாடா நீ வாடா போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் பிடிச்சி அப்படி இழுத்துட்டே இருக்க அந்த ரிசப்ஷனில் இருக்க பொண்ணு அதெல்லாம் உள்ளே அலோவ் பண்ண மாட்டோம், அது எங்கள் விஐபி கஸ்டமர் ஆல்ரெடி ஃபுல்லாக புக் பண்ணிட்டாங்க, நீங்கள் உள்ளே போக முடியாதுன்னு சொல்ல என் ஃப்ரெண்டு உள்ளே இருக்கான், அவனுக்கு ஏதாவது நடந்தால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி யோ கத்திட்டே இருக்க உள்ளே எங்கள் செக்யூரிட்டி இருக்காங்க, ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்க பார்த்துப்பாங்க, நீங்கள் முதல்ல போங்கன்னு சொல்ல சாரி சாரி இவனுக்கு என் ஃப்ரெண்டு மேலே கொஞ்சம் ஓவர் அஃபெக்ஷன் அதான் இப்படிலாம் பண்ணிட்டான், ஐயோ அங்கே என்ன நடக்குதோ தெரியலையேன்னு சொல்லி பதட்டமாக இருக்குது. அப்புறம் யோ கண்டினியூவாக கால் பண்ணிகிட்டே இருப்பான் போல் லின்னுக்கு. இங்கே பார்த்தா லின்னோட மொபைல் அடிக்குது. பட் நம்ம லின் சார் அப்படி ரொம்ப பிஸியாக ஃபேஸில் ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்க என்ன நடக்குதுன்னு கீழே பார்த்தா அங்கே இவனுக்கு ஆயில் மசாஜ் பண்ணிக்கிட்டு இருக்கா நம்ம சன்னு. ஏண்டா ஃபஸ்ட்டு டேட்டுக்கு வந்தால் ஒன்று கிஸ் பண்ணுவாங்க, மேட்ரு பண்ணுவாங்க, அப்படியே இல்லைனா ஜஸ்ட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. ஆயில் மசாஜ் பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே டேட்டிங்கில் பார்க்குறேன். அவனுக்கு ஆயில் மசாஜ் பண்ணிகிட்ருக்க அவன் அப்படியே அதை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான். உடனே லின் கிட்ட சன் கேட்குறான், உனக்கு எல்லாம் ஓகேவா, நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்த மாதிரி இருந்தது, இப்போ நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்க நல்லா இருக்குது, நீங்கள் இங்கே என்னை வர சொன்னப்ப நான் வேறு மாதிரி நினச்சேன்னு சொல்ல, வேறு மாதிரினா எந்த மாதிரி நினச்ச அப்படின்னு சன் கேட்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை விடுங்க விடுங்கன்னு சொல்ல, சரி ஓகே நான் ஆயில் மசாஜை கன்டினியூ பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே மசாஜ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். மசாஜிங் கால் அப்படியே கீழே பண்ணிகிட்ருக்க அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போக ஆரம்பிக்குது. மேலே போக போக அப்படியே நம்ம லின்னுக்கு டெம்ட் ஆக ஆரம்பிக்குது. லைட்டாக ஒரு மாதிரி என் ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் மாற அதை சன்னும் நோட் பண்ணிவிட்டு நம்ம இதோட இதை நிறுத்திக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் லின் சன்கிட்ட கேட்குறான், நீங்கள் இந்த மசாஜ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இவ்வளோ எக்ஸ்பென்சிவான ரூம் புக் பண்ணீங்களான்னு, வேறு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சன் அவனை பார்த்து கேட்க, இல்லை அது வந்து நான் வேறு மாதிரினா நான் வேறு மாதிரி நினச்சேன். என்ன வேறு மாதிரி நினச்சேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரி ஓகேன்னு சொல்ல, உனக்கு நாளைக்கு ஒர்க் இருக்குல்ல, ஸோ நீ போகணும்ல, சரி நீ ரெஸ்ட் எடு, கிளம்பணும்ல, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிகிட்டு இருக்கான் சன். அதை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அட பாவி, நான் எதிர்பார்த்து வந்தது எனக்கு கிடைக்காது போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி லின் அவனை பார்த்துட்டு, வெளியே வேற மழை வர மாதிரி இருக்குது, நீங்கள் எப்படி போவீங்க அப்படின்னு சொல்லி சன்னை பார்த்து லின் கேட்குறான். நான் மோட்ரு பைக்கில் தான் வந்தேன், நான் போயிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவன் சொல்ல, மோட்ரு பைக்லையா, மழை வர மாதிரி இருக்கே, நீங்கள் வேணால் நைட்டு என் கூட ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதை கேட்டோடனே அப்படியே சன்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, உண்மையாகவே மழை வரும் போல், நீ சொன்னது கரெக்டு தான், ஆமாம் ஆமாம் மழை வேறு வரும், டேஞ்சராக இதில் நீங்கள் பைக்கில் போகிறது, வேணாம் வேணாம் ஸ்டே பண்ணிக்கோங்கன்னு சொல்ல, ஓகே, அப்புறம் நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். இதுக்கு முன்னாடி நீ உன்கிட்ட ஒன்று கேட்ட தெரியுமா, நான் வேறு ஏதோ பண்ணுவேன்னு. ஆக்சுவலி எனக்கும் ஃபீலிங்ஸ்னு இருக்குது, ஸோ நானும் மனுஷன்தானே, இருந்தாலும் நீ என்னை நம்பலாம், நான் அந்த மாதிரி எதுவும் உன்னை பண்ண மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே சிரிச்சுட்டு லீனா அவனை பார்த்துட்டே இருக்க, போய் குளிச்சுட்டு வாப்போ அப்படின்னு சொல்ல அவனும் ஓகேன்னு குளிக்கிறதுக்கு போயிடறான். அவன் அந்த பக்கம் போன உடனே அப்படியே ஒரு மாதிரி டெம்ப்டாக நம்ம ஜூனியர் அப்படியே சன்னுக்கு வெளியே வந்துட்டான். அவனால் சுத்தமாக அங்கே நிற்கவே முடியல. வேகமாக அப்படியே ரெஸ்ட் ரூம் கிட்ட வந்து பார்த்தா பாத்ரூமில் அழகாக பாத் டப்பில் சார் அப்படியே குளிச்சுக்கிட்டு இருக்க வெளியே நின்று அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான் சன். அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது, விட்டா சார் அப்படியே உள்ளே போயிடுவார், ஆக்சுவலி உள்ளே போயிடுவார் அப்படின்னு நான் சொன்னது ரெஸ்ட் ரூம்குள்ளே தான். இது இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னா சில பேர் நான் இந்த மாதிரி மேட்ரு சீனை வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி அப்படியே ஓவராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்ன அப்படிலாம் கிடையாது. நான் சீரீஸ்குள்ளே போயிட்டா ஒன்ஸு அப்படியே உள்ளே போயிடுறேன், அதுதான் அந்த ரீசன். மற்றபடி இந்த மேட்ரு சீனை தான் நான் ரொம்ப டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னுலாம் கிடையாது. நான் எல்லா சீனுமே ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் தான். மேட்ரு சீன் வரும்போது அது என்னன்னு தெரியல, ஒரு வைப் வந்துடுதுப்பா. அது ஹார்மோன்லேருந்து வருதா என்னன்னு எனக்கு தெரியல. சரி விடுங்க, அப்படியே வெளியே நின்று பார்த்துக்கிட்டே நிற்கிறான் நம்ம சன்னு. பார்க்க பார்க்க அவனுக்கு அப்படியே ஜூனியர் வெளியே வர, சரி போ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவனே அவனை கண்ட்ரோல் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் மார்னிங் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் பெட்டில் ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே படுத்திருக்க அங்கே லின் நல்லா தூங்கிட்டு இருக்கான் போல். சன் அவனை பார்த்துட்டே அவன் கையை அப்படியே பிடிச்சிட்டே படுத்திருக்கான். ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு நினச்சி பார்க்குறான். அதாவது சாம் தான் இதுக்கெல்லாம் காரணம் போல். ஏய் அம்மாவா உனக்கு ஒருத்தரை பார்த்து செட் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ உனக்கு கணவனை செலக்ட் பண்ணிக்கூடா அப்படின்னு சொல்லி சாம் சொல்கிறான். எப்படி அது முடியும், எனக்கு ஒரு டேட்டிங் ஆப் தெரியும், வெயிட் பண்ணிக்கியான்னு சொல்லி அதிலே இவனோட ஃபோட்டோ ஒன்றா அப்லோட் பண்ணுறான். கரெக்டாக நம்ம சார் இன்னும் வர, ஏ பார்த்தியா தான் தலையெழுத்துங்கிறதுன்னு சொல்லி அவன் தான் இவனை கோத்து விட்ருக்கான். அதையோ லின்னை பார்த்துட்டே அப்படியே சன் படுத்திருக்க அவன் கண்ணத்துக்கிட்ட அப்படியே கையை கொண்டு போய் அவனை பார்த்துட்டே இருக்கான். அவன் கையை டைட்டாக பிடிச்சிட்டு லின் அப்படியே சிரிக்க, ஏய் நீ ஆல்ரெடி எந்திரியான்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் நீங்களும் ரொம்ப முன்னாடி எந்திரிச்சது மாதிரி இருக்குது அப்படின்னு அவன் கேட்க, ஆமாம் ஓ அப்படியா, அப்புறம் ஏன் என்னையே பார்த்துட்ருக்கீங்க, என்னென்னு தெரில, இப்படியே பார்த்துட்ருக்கணும் போல் தோணுது, எந்திரிக்கவே வேணாம் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க, நேற்று நைட்டு மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏன் நம்ம அதை பண்ணலைங்கிற மாதிரி கேட்க லின் இப்படி கேட்குறத எதிர்பார்க்கவே இல்லை சன். ஆக்சுவலி ரெஸ்ட் ரூமில் இவனை பின்னாடி சைடில் பார்த்து ரசிச்சிட்டு இருந்த நம்ம சாரு ஜூனியர் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி இவனை பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கம் திரும்ப போயிருப்பான். இவன் அங்கே நிற்கிறான் அப்படிங்கிறது நம்ம லின்னுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பற்றி தான் அவன் கேட்க, அது என்னன்னு தெரில, எனக்கு ஜஸ்ட் ஒன் நைட் ஸ்டாண்டாக இருக்க பிடிக்கல, அதுக்கும் மேலே நீ இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி அவனை பார்த்துட்டு அப்படியே அவன் நெத்தியில் ஒரு கிஸ் பண்ண அவனும் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். உனக்கு ஒர்க் இருக்குது, நீ கிளம்பலையா, ப்ரஷ் பண்ணணும் குளிக்கணும்னு சொல்ல, எனக்கு இப்படியே இருந்தால் போதும் உங்களை பார்த்துட்டு எனக்கு எந்திரிக்கணுன்னே தோணலைன்னு சொல்ல அதை பார்த்துட்டு சிரிப்பு வந்துடுது சனுக்கு. சரி சரி கிளம்பு தம்பி கிளம்பு, லேட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி அவனை அப்படியே பார்த்து சிரிக்கிறான்.
அப்புறம் ஒரு வழியாக குளிச்சுட்டு லின் அப்படியே தலையெல்லாம் தொடச்சிட்டு உட்காந்துருக்கு. அவன் பின்னாடி வந்து சன் நிற்கிறான். கூட நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்ல, இல்லை இல்லை பரவாயில்ல நானே பார்த்துக்கிறேன். ஏய் நான் தான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறேன்ல, குடு குடுன்னு சொல்லி அவனுக்கு அப்படியே தொடச்சி விட்டுட்டே இருக்க, இது ட்ரை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஓ ஆமால, சரி ஓகே நீ எப்படி போவ அப்படின்னு சொல்லி சன் கேட்க, நான் டாக்ஸி புக் பண்ணி போய்க்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நானே உன்னை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்ல, இல்லை இல்லை வேணாம் வேணாம் நானே போய்க்கிறேன், இல்லை நானே உன்னை ட்ராப் பண்ணுறேன், வேண்டாம் நானே போய்க்கிறேன், ஏன் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறது உனக்கு பிடிக்கலையான்னு சொல்லி கேட்க, அப்படி இல்லை ஆனால் அது வந்து அப்படின்னு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. என்ன பிரச்சனை, எனக்கு உன்னை ட்ராப் பண்ணணும்னு தோணுது, நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேனேன்னு சொல்லி அவனை அப்படியே ஹக் பண்ணிட்டு அவன் கழுத்துக்கிட்ட இவனோட ஃபேஸை வச்சு அப்படியே பார்த்துட்டே இருக்கா சன். அதுக்கப்புறம் இவ்வளோ க்யூட்டாக ஒருத்தர் கேட்டால் எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும். சரி ஓகே என்ன ட்ரா பண்ணுங்கன்னு சொல்ல, நீ ரொம்ப க்யூட்டாக இருக்கடா அப்படின்னு சொல்லி சன் அப்படியே லின்னை பார்த்துட்டு அவன் பக்கத்தில் முன்னாடி வரான். அங்கே ட்ரெஸ் எல்லாம் அப்படியே கலைஞ்சு போய் அப்படியே உட்காந்துருக்கான் லின். அவனுக்கு பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருக்குது. அட பாவி இவன் என்னடா இவ்வளோ க்ளோஸாக வராங்கிற மாதிரி லின் அப்படி பார்த்துட்டே இருக்க, சன் அப்படியே அந்த ட்ரெஸ்ஸோட ரோபை பிடிச்சி அப்படியே இழுக்க கரெக்டாக அவன் பக்கத்தில் ஃபேஸ் டு ஃபேஸ் வந்துடுறான். கொஞ்சம் ரெண்டு பேரோட ஃபேஸ் அப்படி க்ளோஸாக இருக்க கிஸ் பண்ணுற பொசிஷனில் அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் சன் சொல்கிறான் லின் கிட்ட, நான் தான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல நான் கேர்ஃபுல்லாக இருப்பேன்னு, ஸோ நீ கவலைப்படாதன்னு சொல்லி ரோபை மட்டும் டைட் பண்ணிவிட்டு நீ இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கவர் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லி எல்லாத்தையும் கவர் பண்ணி விட்டுட்டு சரி ஓகே நீ வெயிட் பண்ணி நான் வந்துடுறேன்னு சொல்லி வேகமாக அந்த பக்கம் அப்படியே போயிட்டான் சன். அப்பாடா ஒரு வழியாக பக்கத்துலேருந்து போயிட்டானேங்கிற மாதிரி நிம்மதியாக இருக்குது நம்ம லின்னுக்கு. அப்புறம் சன் பைக்கெல்லாம் அப்படியே ஹோட்டலுக்கு வெளியே ரெடி பண்ணிகிட்ருக்கான். கரெக்டாக லின் அங்கே வரான். ஏ இது உன்னோட பைக் தானான்னு சொல்லி கேட்க, ஏன் அப்படி கேட்குற? இல்லை இந்த பைக் பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது, மில்லியன் பாத் வரும்னு நினைக்கிறேன், நியூ மாடல், நீ யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாத்தையும் பார்த்தேன், நீ ஜஸ்ட் ஆஃபீஸ் ஒர்க்கர்னு சொன்ன, ஆனால் நீ யூஸ் பண்ணுற எல்லாமே எக்ஸ்பென்சிவான காஸ்ட்லியான பிராண்டட் ஐட்டமாக இருக்குது, ஒரு வேளை நீ இல்லீகலாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறியான்னு சொல்லி கேட்க, என்னது ஸ்கேமர், ஆன்லைன் ட்ரேடிங் அந்த மாதிரின்னு சொல்ல, இல்லை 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 இல்லைன்னு ஒன்று ஒன்று இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கான் சன். அப்புறம் இது என் ஃப்ரெண்டோட பைக்கு, உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுறக்காக நான் வாங்கிட்டு வந்தேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ஓ அப்படியா, சாரி நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன்ல, இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறேன்னெல்லாம் சாரி சாரி தெரியாமல் சொல்லிட்டேன், நெக்ஸ்ட் டைம் நீ எப்படி இருக்கியோ அதே மாதிரி வா, அதுவே எனக்கு போதும், இந்த மாதிரிலாம் நீ பண்ண வேணாம் ஓகேவா அப்படின்னு சொல்கிறான். சரி சரி போகலாமான்னு சொல்ல, இந்த பைக்கில் நான் எங்கே உட்காருதுன்னு கேட்க, பின்னாடி உட்காருடாங்கிற மாதிரி கையை காட்ட அவனும் ஒரு வழியாக ஏறி உட்காந்துட்டான். நீ கொஞ்சம் ஸ்லோவாக போறியா, நம்ம சேஃப்டி ரொம்ப முக்கியம் சரியா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து லின் சொல்ல, உன் சேஃப்டி முக்கியம்தான், அதுக்கு என்ன, உன்னோட ஒரு கையை கொடு, அப்புறம் இந்த கையும் கொடு, அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிட்டேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, ஓகே போகலான்னு சொல்லி டைட்டாக ஹக் பண்ணி அப்படியே போயாச்சு. ஸோ நேற்று நைட்டு நடந்த எல்லாத்தையுமே அப்படியே ஷேர் பண்ணிகிட்ருக்கான் லின்னு. பீம் அதை கேட்டுட்டு, ஏன்டா தூங்கும் போது ரெண்டு பேர் கையை பிடிச்சிட்டு தூங்குனீங்களா, இதுதான் அங்கே நடந்ததா அப்படின்னு சொல்லி பீம் கேட்க, ஆமாம் இதுதான் நடந்தது. ஏண்டா வேற ஒன்றுமே நடக்கல, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கேட்க ரெடியாக இருக்கேன்னு பீம் சொல்ல உடனே யோக்கு ஹாப்பி ஆகிடுது. இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, என் ஃப்ரெண்டு எப்படியோ ஒரு வழியாக சேஃபாக இருக்கான்னு தெரிஞ்சிருச்சு அப்பாடான்னு சொல்ல, டேய் பேசாமல் இருடா, உண்மையாக அதான் நடந்ததான்னு சொல்லி பீம் அப்படியே கேட்டுகிட்டே இருக்க அதுக்குள்ளே அங்கே நம்ம சாமும் ஜல்திஷும் வராங்க. பிரசிடெண்ட் உங்களை மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, என்னது பிரசிடெண்ட்டா அப்படின்னு சொல்லி ஷாக்காக இருக்குது. வாங்க போகலான்னு சொல்லி ஜல்திஷ் அங்கே எல்லாரையும் கூட்டிகிட்டு அப்படியே வந்துட்டே இருக்க அப்படியே உள்ளே வராங்க. உள்ளே வந்தனையும் இந்த டிசைன் நான் தான் பண்ணேன், நல்லா இருக்கா அப்படின்னு ஒன்று ஒன்றையும் பார்த்து ஜல்திஷ் கேட்டுகிட்டே வர, வா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது, சரி சரி வாங்க போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே டோர் ஓப்பன் பண்ணிட்டு போக உள்ளே ஒருத்தன் உட்காந்துருக்கான். அவன் கையை பிடிச்சிட்டு ஜல்திஷ் அப்படியே கொஞ்சம் வலிகிற மாதிரி பேச, டே அங்கே பாருடான்னு சொல்ல அவங்க 4 பேரும் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. சரி சரி வாங்க வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக 4 பேரையும் உள்ளே கூட்டிகிட்டு போக அங்கே ரொம்ப டீப் டிஸ்கஷனாக மீட்டிங் போயிட்டுருக்கு. அந்த மீட்டிங்கில் போர்டு மெம்பர்ஸ் எல்லாருக்கும் சன் இங்கே அடுத்த சிஓவாக ஆகிறது சுத்தமாக பிடிக்கல. எல்லாரும் அது வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்க உடனே அம்மாவுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. இது என்னோட ஃபைனல் டிசிஷன், கண்டிப்பாக சன் தான் இங்கே இருக்க போகிறான், அவனுக்கு நான் ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்கேன், அந்த ஒரு மாதத்தில் இங்கே இம்ப்ரூவ் ஆச்சுன்னா அவன் கண்டினியூ பண்ணுவான், இல்லைன்னா அவன் ரிசைன் பண்ணிடுவான், இதுதான் என்னோட ஃபைனல் டிசிஷன் அம்மா சொல்ல, அதுக்கப்புறம் பிரசிடெண்ட்டாக கரெக்டாக அங்கே சன்னு தான் நிற்கிறான். சன்கிட்ட இவங்க 4 பேரையும் கூட்டிகிட்டு அப்படியே ஜல்திஷ் உள்ளே போக ஜல்திஷ் எல்லாருக்கும் இன்ட்ரோ கொடுக்குறான். இவர் தான் பிரசிடென்ட், இவங்க தான் புது இன்டர்ன்னு சொல்ல அப்படியே ஸ்லோ மோஷனில் திரும்பி நிற்கிறான் அங்கே நம்ம சன்னு. சன்னை பார்த்துட்டு அப்படியே லின்னுக்கு ஷாக்கு, என்னடா இவனா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, ஐயோ இவன் அப்படியே என்னோட டைப்பாக இருக்காரு அப்படின்னு சொல்லி பிம்முக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. ஆனால் சன்னால் எதுவுமே பேச, என்னாச்சு லின், என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி அப்படியே பிம் கேட்டுகிட்டே இருக்க, ஒன்றும் இல்லை, நேற்று நைட் நடந்ததை நினச்சி நீ யோசிச்சுக்கிட்டே இருக்கியா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை ஒன்றும் நடக்கலை, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, உங்களோட டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப யூனிக்காக நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படியே சன் சொல்ல, ஜல்தி சொன்னேன் நான் தான் அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து இதெல்லாம் பண்ணேன்னு சொல்லி கொஞ்சம் ஓவராகவே பேசுகிறான். இவன் ஓவராகவே பேசுகிறாங்கிற மாதிரி 4 பேரும் முழிச்சுக்கிட்டே நிற்க, இதை கால்கிரி கொண்டு போய் கொடுக்குறீங்களான்னு ஒரு சீட்டை கொடுத்து கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல, அப்புறம் இவங்க 4 பேரையும் பத்திரமா நீங்கள் தான் பார்த்துக்கணும், ஆ ஓகே ஓகே நான் தான் பார்த்துப்பேன்னு சொல்ல, சரி எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போகிறாங்க. ஒரு நிமிஷம் லின் உங்ககிட்ட மட்டும் நான் கொஞ்சம் பேசணும், நீங்கள் மட்டும் இருங்கன்னு சொல்ல, லின்னுக்கிட்ட மட்டும் லின்னுக்கிட்ட மட்டும் பேசணுமான்னு ஜல்தீஷ் கேட்க ஆமான்னு சொல்ல, சரி மற்றவங்கள வாங்க வாங்கன்னு சொல்லி எல்லாரும் அந்த பக்கம் போயிட்டாங்க. லின் அங்கே நிற்க, லின்னு கூட இன்னொருத்தனும் நிற்கிறான். அதுக்குள்ளே வேணாம் வேணாம் நீங்கள் கிளம்புங்க, நான் லின் கிட்ட தான் தனியாக பேசணும்னு சொன்னேன்னு சொல்ல அந்தாலும் அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். லின்னுக்கு என்ன பேசுதுன்னு புரியல. சொல்லுங்கள் சார் என்ன பண்ணணும்னு சொல்ல, லின் எனக்கு தெரியும் நீ என் மேலே கோவமாக இருப்பேன்னு, ஆனால் வந்து அப்படின்னு சொல்ல அதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்த ஒரு ஒரு மூமெண்ட்டும் அப்படியே லின்னோட கண்ணு முன்னாடி அப்படியே வந்துட்டு போயிருக்கும். ஸோ அவனும் திங்க் பண்ணிகிட்டே இருந்திருப்பான். எல்லாமே நேற்று நைட் நடந்த எல்லா மேட்ருமே ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே யோசிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இதை சரி பண்ணி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுன்னு சொல்ல, இல்லை வேறு ஏதாவது பண்ணணுமா, இல்லை நான் போகவா அப்படின்னு மட்டும் லின் கேட்குறான். லின் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, நான் எல்லாத்தையும் சீக்கிரம் சரி பண்ணிடுறேன், எனக்கு புரியும் நீ என் மேலே கோமா இருக்கேன்னு, ஆனால் அப்படின்னு ஆரம்பிக்க, சரி சார் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அப்படியே லின் அந்த பக்கம் போக சன்னுக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. என்னடா இவன் இப்படி போயிட்டானேன்னு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். அப்புறம் நைட்டு லின் அவன் காண்டோவில் இருக்க அவனுக்கு மெசேஜ் வருது சன்கிட்டேருந்து. பட் சார் எந்த ஒரு ரிப்ளைவும் பண்ணுற மாதிரி தெரியல, அப்படியே ஒரு மாதிரி சோகமாகவே இருக்கான். அடுத்த நாள் ஆஃபீஸ் காம்படிஷனுக்காக டிசைன் செலக்ட் பண்ணுறதுல இன்டர்ன்ஸ் எல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. I think இந்த டிசைன் ரொம்ப ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், நம்ம கல்ச்சரை ரெப்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லி அப்படியே பிம் ஒரு டிசைன் சொல்கிறான். வாவ் செம்மையாக இருக்குது, உண்மையாக நல்லா இருக்குன்னு சொல்ல, அடுத்தது சேன் கையில் ஏதோ திங்ஸோடு வரான், அதாவது ஸ்நாக்ஸு. இதை பிரசிடென்ட் உங்கள் எல்லாருக்கும் கொடுக்க சொன்னாங்க, நீங்கள் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணணும்ல, அதுக்காக உங்களுக்கான ஸ்நாக்ஸ்னு சொல்லி எல்லாருக்கும் கொடுக்க, எப்படியோ இது லின்னை கரெக்ட் பண்ணுறதான் அவன் வாங்கி கொடுத்துருக்கான்னு லின்னுக்கும் தெரியும். லின் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க, சாம் இந்தாங்க உங்களுக்கு, அடுத்து லின் இந்தாங்க இது உங்களுக்குன்னு சொல்லி அவன் கையில் ஒன்று கொடுத்துட்டு அவன் பக்கத்தில் நிறைய ஸ்நாக்ஸை வச்சுட்டு எல்லாம் சாப்பிடுங்க நான் வரேன்னு சொல்லிட்டு சேன் அந்த பக்கம் போக அந்த பர்கர் பேக் எடுத்து அப்படியே பார்த்துட்டே இருக்கான் லின். கீழே பின்னாடி அவனுக்கான ஒரு ஸ்டிக்கி நோட் இருக்குது. I'm sorry please மறுபடியும் எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணு சேட்லன்னு சொல்லியிருக்க, அதை பார்த்துட்டு லின் அப்படியே ஸ்மைல் பண்ணுறான். அப்பாடா ஒரு வழியாக செட் ஆகிட்டான் போலன்னு சாம் அவனை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு இருக்க, அங்கே இருக்க நோட்டை அப்படியே கசக்கி தூக்கி எறிய அங்கே உட்காந்துருக்க ஒரு குண்டு லேடி மேலே அது அப்படியே போய் விழுந்துருது. ஐயோ சேரன் சாரி சாரி தெரியாமல் பண்ணிட்டேன், உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணுமான்னு சொல்லி கேட்க, என்ன ஸ்நாக்ஸு அப்படின்னு சொல்லி அந்த லேடி அப்படியே அங்கே வந்து நிற்கிறாங்க. ஓ பர்கர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு பர்கர் பிடிக்காது, எனக்கும் இது அவ்வளோ பிடிக்காது, உனக்காக எடுத்துக்கிறேன், உனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு பூபா டீனா ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, ஓ அப்படியா சரி சரி அப்போ உனக்காக இது எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லி இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் அந்த லேடி அப்படியே அந்த பக்கம் தூக்கிட்டு போக, உடனே அங்கே இருக்க சாம அண்ணனுக்கு கமெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். அண்ணா அண்ணா அவனுக்கு இந்த மாதிரி பர்கர்லாம் பிடிக்காதான், பூபா டீனா அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா, டோனட்ஸ்லாம் பிடிக்காதான் ஓகேவான்னு சொல்ல, ஓ அப்படியா அவனும் ரிப்ளை பண்ண, அடுத்தது மறுபடியும் 4 பேரும் ரொம்ப பிஸியாக ஏதோ டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அடுத்து சேன் அங்கே கையில் இவன் கேட்ட மாதிரி பூபா டீயோட வரான். இங்கே எல்லாம் ரொம்ப டிக்னிட்டியோட ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் எல்லாருக்கும் டீ அப்படின்னு சொல்லி ஸ்நாக்ஸா, ஐ மறுபடியுமா, ஆமாம் ஆமாம் பிரசிடெண்ட்டாக கொடுத்தாருன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டு அப்படியே அங்கே பிம்மும் யோவும் போக, அடுத்து அங்கே சாமும் இவனும் மட்டும் நிற்கிறாங்க. இந்தாண்டு லின் கையில் கொடுத்துட்டு போக, அதுக்குள்ளே மறுபடியும் ஒரு ஸ்டிக்கி நோட் அவன் வச்சுருக்கான். I'm sorry please chat பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி அதில் எழுதியிருக்கு. அதை பார்த்து இன்னும் இவனுக்கு டென்ஷன் ஆகுது. இவன் அப்படியே கன்வின்ஸ் ஆகிற மாதிரிலாம் தெரில, அப்படியே கசக்கி மறுபடியும் அந்த பேப்பரை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு கையில் இருக்க அந்த டீயை அப்படியே சாம் கையில் கொடுக்குறான். இந்தா உனக்கு வேணும்னா இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்க, எனக்கு உனக்கு வேணும்னா வச்சுக்கோ, வேணான்னா பக்கத்தில் வெளியே யாருக்காதும் கொடுத்துரு. ஏன் உனக்கு இப்போ தான் பூபா டீனா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னால், எனக்கு பிடிக்கும், ஆனால் இப்போ எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு வேணான்னு தோணுது, நீ வேணா ஷேர் பண்ணுறேன்னா பண்ணிக்கோ யார்கிட்டயாவதுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிடுறான் லின்னு. என்னடா இவன் இப்படி பண்ணுறான்னு சொல்ல, ஆக்சுவலி அவனுக்கு பிடிக்கலண்ணா அப்படின்னு சொல்லி அப்படியே மறுபடியும் சன்னுக்கு மெசேஜ் பண்ண, என்ன அவனுக்கு பிடிக்கல, அவனுக்கு உன்னை தான் பிடிக்கல அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ண, அடுத்து சேனு வேக வேகமாக அப்படியே ஓடி ஓடி வந்துட்டுருக்கான். காருக்குள்ளே சன் உட்காந்துருக்க, எல்லாம் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி சேன் அப்படியே பார்த்துட்டே இருக்க, சரி என்ன தான் நடக்குது இங்கே என்னன்னு ஒன்றும் புரியல, சரி விடுங்க விடுங்க, நான் என்ன பண்ணாலும் இப்படி தான் நடக்கும், அடுத்து உங்களோட ஷெட்யூலை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஷெட்யூலை பற்றி பேச ஆரம்பிக்கிறான். ஹாங்காங்கில் நெக்ஸ்ட் வீக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, ஒரு செமினார் இருக்குது, போகணும்னு சொல்ல, நாங்களாம் போகல, எனக்கு பதிலாக நீ போ. நானா, நான் எப்படி போக முடியும், நீ தானே என்னோட ரைட்டு ஹேண்டு, நீயே போய்க்கோ அப்படின்னு சொல்லி சன்னுக்கு டென்ஷனாக இருக்குது. ஏற்கனவே லின்னு பேசலங்கிற கடுப்பில் இருக்கான் இவன். இவன் வேறு ஹாங்காங் போகணுன்னு சொன்னால் இன்னும் டென்ஷன் ஆகிடுது. அது நான் எப்படி போக முடியும், நீங்கள் தான் போகணும், உங்களை ப்ரூவ் பண்ணணும்னா நீங்கள் தான் பண்ணணும், உங்களால் தான் முடியும், அது இதுன்னு மூச்சு விடாமல் சான் பேசிக்கிட்டே இருக்க, அதை கேட்டோடனே சன்னுக்கே ஒரு மாதிரி ஆகுது. சரி சரி நீ சொன்னபடி நானே போகிறேன், ஆனால் இங்கே கிட்ட வான்னு சொல்லி அவன் காதில் ஏதோ சொல்லிட்டு இருக்கான். அடுத்தது ஒரு வழியாக இந்த சீன் இங்கே கட்டாக அங்கே எல்லாரும் டீப் டிஸ்கஷனாக ஜுவல்லரி மாடலை பற்றி டிஸ்கஷன் பண்ணிகிட்டே இருக்க, சான் வேக வேகமாக மூச்சு வாங்க வாங்க அப்படியே ஓடி வர, தண்ணி குடி தண்ணி குடின்னு சொல்லி அப்படியே தண்ணி எடுத்து குடிக்க, சேனும் தண்ணி குடிச்சிட்டு அப்பா ரொம்ப தேங்க்ஸ்னு அவன் காதுகிட்ட போய் சொல்கிறான். அதுக்கப்புறம் உங்ககிட்ட முக்கியமாக ஒன்று சொல்கிறதுக்காக வந்தேன். நெக்ஸ்ட் வீக்கு ஹாங்காங்கில் ஒரு செமினார் இருக்குது, அதுக்கு யாராவது அட்டன் பண்ணணும், 2 பேர் உங்களை இருந்து செலக்ட் பண்ண போகிறாங்க, யாருக்கெல்லாம் வரணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்ல, அங்கே இருக்க சீஃப் எல்லாருமே, அதாவது சீனியர்ஸ் எல்லாருமே கையை தூக்குறாங்க, நானுன்னு. என்னடா எல்லோரும் வராங்க, ஜல்திஷ் உங்களை செலக்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் மிஸ்டர் வான் நீங்கள் இன்னும் உங்கள் டெட்லைனை கம்ப்ளீட் பண்ணல, ஆமாம் இல்லை. அப்புறம் பிம் நீங்கள் உங்களோட டிசைனும் இன்னும் டெட்லைன் வரைக்கும் ஃபினிஷ் ஆகாமல் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 2 ப்ராஜெக்ட் இருக்குது, என் கூட சேர்ந்து பண்ணணும், ஸோ நீங்களும் வர முடியாதுன்னு சொல்ல, இப்போ என்ன பண்ணலாம், சரி இன்டர்னில் யாராவது செலக்ட் பண்ணிக்கலாமான்னு சொல்ல, யோ யோ நான்லாம் வரல, எனக்கு ஏரோப்ளேன்னாலே பயம், நான்லாம் அந்த பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். உடனே சாமும் சொல்கிறான், எனக்கும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எனக்கும் ஃப்ளைட்டில் போகிறது பிடிக்கல, நானும் வரலன்னு சொல்ல, வேணா பிம் அப்புறம் லின் 2 பேரில் யாராவது கூட்டிகிட்டு போங்களேன்னு சொல்ல, பிம் போவா பிம் போவான்னு லின் சொல்ல, நான் போவேன், நானும் ஓகேன்னு சொல்ல, ஆனால் நம்மளுக்கு ஒரே ஒரு ரூம் தான் அலாட் பண்ணியிருக்காங்க. ஒரு ரூமா, ஐயோ என்னால் முடியாது, என் பாய் ஃப்ரெண்ட் வேறு என்னை வர சொல்லுவான், பாய் ஃப்ரெண்ட் தானே இம்பார்ட்டன்ட், ஸோ சாரி என்னால் வர முடியாது, லின் போவான் லின் போவான்னு பிம் சொல்ல, ஓகே அப்போ நான் லின்னையே செலக்ட் பண்ணிக்கிறேன், ஜல்திஷ் அண்ட் லின் 2 பேரும் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேன் அந்த பக்கம் போக, லின்னுக்கு சுத்தமாக போகவே பிடிக்கல, ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கான். ஸோ லஞ்ச் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டுருக்காங்க நம்ம சாமு பிம்மு யோ 3 பேரும். பிம் சொல்கிறா, அவனுக்கு ஜல்தீஷ் கூட போக பிடிக்கல போல், அதனால அவன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கான். ஆமாடாக்கா.
அப்படின்னு பேசிகிட்டே அப்படியே வந்துட்டே இருக்கா. அப்படியே டல்லாகவே உட்காந்துருக்கா லின். லின் எங்களுக்கு புரியுது, உனக்கு ஜல்தீஷ் கூட போக பிடிக்கலன்னு, என்ன பண்ண முடியும்னு சொல்ல, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொய் சொல்கிறான்ல அவன் கூட தான் போக பிடிக்கல. பொய் சொல்கிறாங்களா, யார் பொய் சொன்னா அப்படின்னு எல்லாரும் கேட்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது ஒரு வழியாக ஹாங்காங் போகிற ட்ரிப்பும் வந்துருச்சு. ஸோ ஜல்தீஷும் நம்ம லின்னும் தான் ஏர்போர்ட்டுக்கு ஃபஸ்ட்டு வராங்க. நம்ம வந்தாச்சு, இன்னும் அவன் வந்திருக்கானான்னு பாருன்னு சொல்லி அப்படியே ஜல்தீஷ் தேடிட்டே இருக்க, யாரை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான் லின்னு. அதுவா அந்த செக்ரட்டரி, அவனை தான் தேடிட்டு இருக்கேன், இன்னும் அவன் வரல பாரு, பஞ்சுவாலிட்டி இருக்கா, ஒன்றும் இல்லை, அவன் வரட்டும், அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், கொஞ்சம் கூட ஒரு மேனர்ஸே இல்லை, நம்மளை வெயிட் பண்ண வச்சுட்டான் பாருன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்க கரெக்டாக சான் கிட்ட இருந்து ஃபோன் வருது. ஆ சொல்லு, நீங்கள் எங்கே இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லி சான் கிட்ட கேட்க, நான் வந்துட்டே இருக்கேன், உன்னோட இன்டர்னை முதல்ல உள்ளே அனுப்பு, நான் தனியாக ஒன்று மீட் பண்ணும். தனியாக வா? ஆ தனியாக மீட் பண்ணும், ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு நீ முதல்ல போகலன்னு சொல்ல, இல்லை நான் வெயிட் பண்ணுறேன், நீங்களும் வாங்க ஒன்றாவே போகலாம். இல்லை இல்லை சேன் ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வராங்களா, ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அதை பார்த்துட்டு வரோன்னு சொல்ல, சரி நானும் வெயிட் பண்ணுறேன். இல்லை இல்லை அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸோ அதை தனியாக பார்க்கணும், நீ போ போ, நீ உள்ளே போ, நீ செக்இன் பண்ணிவிட்டு போ, நான் வந்துடுறேன்னு சொல்ல, சரி ஓகேன்னு அவனும் போயிட்டான். என்னடா இன்னும் காணோம், வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாச்சு, இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்துட்டுருக்க, வந்தவுடனே அவனை இருக்க ஹக் பண்ணிக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான் ஜல்தீஷ். கரெக்டாக ஒரு ஆள் வந்து இவன் மேலே இடிக்க அவனோட பாஸ்போர்ட்டு மொபைல்னு எல்லாம் கீழே விழுந்துருச்சு. இது எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் தெரியுமா கூட அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே ஜல்தீஷ் வாங்க அந்த ஆள் அந்த பக்கம் போயிடறான். என்ன இன்னும் காணும்னு சேனுக்கு ஃபோன் பண்ணி கேட்க, சாரி என்னால் வர முடியல, லேட் ஆயிரும்னு நினைக்கிறேன். லேட் ஆயிருமா, நீ வேணா கிளம்புன்னு சொல்ல, ஐயோ செக்இன் பண்ணிவிட்டு உள்ளே போகணுமா, எல்லாரும் போயிட்டாங்க, சரி ஓகே நான் போகிறேன்னு சொல்லிட்டு அவனும் உள்ளே போய் இந்தாங்கன்னு பாஸ்போர்ட்டை கொடுக்க, இந்த பாஸ்போர்ட் வேறு மாதிரி இருக்குன்னு அந்த லேடி சொல்ல, என்னது பாஸ்போர்ட்டா, சாரி இப்போ நான் கொஞ்சம் ஹேண்ட்ஸமாக மாறிட்டேன், அதுக்கு என்ன பண்ண முடியும்னு சொல்ல, நல்லா பாருங்கள் இது வேற ஒருத்தர் பாஸ்போர்ட்னு சொல்ல, அப்போ தான் பார்க்குறான், ஐயோ மாறிடுச்சு, இதை தான் வெயிட் பண்ணுங்க வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் போக, இங்கே நடக்கிற எல்லா மேட்ரையும் நம்ம சன் அங்கே தள்ளி நின்று பார்த்துட்ருக்கான். அடுத்து இங்கே ஃப்ளைட்குள்ளே வந்து ஒரு வழியாக செட்டில் ஆகிட்டான் லின்னு. என்னடா இன்னும் ஜல்தீஷை காணுமேனு ஃபோன் பண்ணி பார்த்துட்டே இருக்கான், ஃபோனும் எடுக்கலை. ஜல்தீஷை காணுமேனு யோசிச்சுட்டே இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு சன் வரான். நான் இங்கே உட்காரவான்னு சொல்லி கேட்க சன்னை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு. நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, ஓகே நான் உட்காந்துக்கிறேன்னு சொல்லி அவனும் உட்காந்துக்கிறான். பட் அவனுக்கு அது எக்கனாமிக்கல் ஃப்ளைட்டு போல், சும்மா ஒரு மிடில் கிளாஸ் அந்த மாதிரி நார்மலான ஃப்ளைட்டு, அது பிடிக்கவே இல்லை இவனுக்கு. ஒரு மாதிரி இருக்குது சன்னுக்கு, அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. உங்களுக்கு இங்கே செட் ஆகலைன்னா எதுக்கு இதில் வரணும் நீங்கன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை, ஒரு வேளை இது உங்களோட பிளானாக இருக்குமோ? பிளானா? அப்படிலாம் இல்லையே, கண்டிப்பாக இது உங்களோட பார்ட் ஆஃப் the plan தான், நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஒன்றும் இல்லை எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லா இருக்கா, ஜல்தீஷ்க்கு முக்கியமான வேலை இருக்கா போயிட்டாருன்னு சொல்லிட்டு எது ஏதோ போய் சொல்லிட்டு அப்படியே சன் உட்காந்துருக்கான். ஸோ இப்படியே போயிட்டே இருக்க அடுத்து ஃப்ளைட் லேண்ட் ஆக போகுது. ஃப்ளைட் லேண்ட் ஆகும்போது செம்ம பயம் போல் நம்ம லின்னுக்கு. உனக்கு பயமாக இருக்கான்னு சன் கேட்குறான். அதுக்கு லின் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்கேன்னு சொல்ல, பட் அந்த லேண்ட் ஆகுற அந்த டைமில் செம்ம டென்ஷன் ஆகிடுது. பக்கத்தில் இருக்க சன்னை அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிக்க அவன் அவ்வளோ க்ளோஸாக ஹக் பண்ணவும் அப்படியே சன்னுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. அவனை அப்படியே பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே சன் உட்காந்துருக்க ஒரு வழியாக ஃப்ளைட் லேண்ட் ஆயிடுச்சுப்பான்னு நிம்மதியாக அப்படியே நிமிர்ந்து பார்க்குறான் லின்னு. அப்போ தான் புரியுது சன்னை இருக்க ஹக் பண்ணியிருக்கேன்னு. ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துக்கிட்டே இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. நான் செகண்ட் எபிசோடில் வேறெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது நடக்கலை. இருந்தாலும் எபிசோட் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் குட்டாக தான் போகுது. ஆக்சுவலி மாஸ் பேங்க்கோட சீரீஸ்னால் எடுத்த ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே கில்மாசின் தான் நான் எதிர்பார்த்தேன். 2 எபிசோடு வரைக்கும் அதெல்லாம் ஒன்றுமே நடக்காமல் இருக்குன்னு ஆச்சரியமாக தான் இருக்குது. சரி பார்க்கலாம் அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.